அனைவருக்கும் வணக்கம். அன்பானவர்களே, திருநெல்வேலியில் பேட்டையில் உள்ள நூற்பாலை வந்து மூடினதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அது நஷ்டத்தின் இயங்கியதினால் அது மூடப்பட்டது. இப்போ ஒரு ஃபேஸ்புக்கில் மரியாதைக்குரிய ஆனந்தராஜ் அவர்கள் போஸ்ட் பண்ணியிருந்தாப்புல, அதை பார்த்தேன். அந்த போஸ்ட்டில் அவர் என்ன பண்ணியிருந்தார், என்ன டைப் பண்ணாரோ அது என்னமே முழுக்க முழுக்க உண்மை. அதாவது நமது மரியாதைக்குரிய அன்பிற்குரிய சட்டமன்ற உறுப்பினர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் நம் திருநெல்வேலி மக்களுக்கு பல சேவைகளையும் செய்து கொண்டிருக்கிறார் என்பது அதுதான் உண்மை. அதாவது நயினார் நாகேந்திரன் பொறுத்த வரைக்கும் எனக்கு கிட்டத்தட்ட 25 ஆண்டுகளாக அவருடைய அரசியல் பாதையை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். மிகவும் சிறந்தவர், பண்புடையவர், அன்புடையவர், இப்படி நிறைய அவரை பற்றி சொல்லிக்கிட்டே போகலாம். இதுவரைக்கும் திருநெல்வேலியில் மக்களுக்குண்டான அது சமூக நலக்கூடமாக இருக்கட்டும், எந்த ஒரு மக்கள் நலன் எதுவாக இருந்தாலும் சரி, அது நயினார் நாகேந்திரன் வழி நடத்தி தான். அது திமுக ஆட்சியாக இருந்தாலும் நயினார் நாகேந்திரனோட வேண்டுகோளால் தான் அது நடந்திருக்குங்கிறது உண்மை. அது மக்களுக்கும் தெரியும், நானும் சொல்லணும், அது என்னுடைய கடமை. இப்போ ஒரு ராஜவர்மன் ஒரு சகோதரர் வந்து எல்லாமே நாங்கள் தான் டிஎம்கே மூலிமா பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படி இப்படின்னு சொல்லி புதுசாலாம் போஸ்டர்லாம் ஒட்டியிருக்காங்கன்னு ஃபேஸ்புக்கில் பதிவு பார்த்தேன். என்னை பொறுத்த வரைக்கும் அது எல்லாம் உண்மைக்கு புறம்பானது. நயினார் நாகேந்திரன் அவர்கள் தான் இப்போ திரும்பவும் பேட்டையில் நூற்பாலை வந்துச்சுன்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் என் மனதுக்குரிய அன்பிற்குரிய நயினார் நாகேந்திரன் அவர்களால் தான்ங்கிறது உறுதியாக இந்த பதிவில் சொல்லிக்கொள்கிறேன். மேற்கொண்டு அவர் வந்து அனைத்து மக்களுடைய கோரிக்கைகளையும் மக்கள் பணிகளையும் செய்து கொண்டே இருக்கிறார். இதுதான் 100க்கு 100 உண்மை. அனைத்து மக்களும், அதாவது இப்போ எலெக்ஷன்ஸ் நெருங்கிறதுனால இந்த டிஎம்கே திராவிட மாடல் அரசு வந்து நாங்கள் அதை பண்ணோம் இதை பண்ணோம்னு சொல்லி ஏற்கனவே அவங்க வந்து ஸ்டிக்கர் ஒட்டுறதுல வந்து ரொம்ப திறமைசாலிகள். அதே மாதிரி தான் இப்போ எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் நயினார் நாகேந்திரன் ஒருவரே திமுக ஆட்சியாக இருந்தாலும் அவர் மக்கள் பணியை செய்து கொண்டே இருக்கிறார், இன்னும் செய்வார். வாழ்க வளர்க. பாரத் மாதா கி ஜெய். ஜெய்ஹிந்த்.